பூமி சித்தார்த் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த்தை வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பொம்மி வந்து பேசுகிறாங்க. அவங்களுக்கு பேசுகிற சக்தி வந்து கிடச்சிருச்சு போல இருக்குது. உடனே அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பொம்மி, வேம்பு சார் வேம்பு சார் சீக்கிரம் ஏந்திரிங்க சார், உங்களால் முடியும் சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அவர் மாட்டுக்கு அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த துர்காவும் ஜார்ஜனியாவும் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. எப்படியோ சித்தார்த்தால எந்திரிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. இனிமேட்டு நம்ம தான் வந்து பறக்க போகிறோம், நம்ம கூடி தான் பறக்க போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அப்பன்னு பார்த்து பொம்மியோட சக்தி வந்து அப்படியே வந்து ஒரு லைட்டு மூலியமாக வந்து காற்றுல வந்து பறக்குது. அப்படியே அந்த பந்து நம்ம சித்தார்த்துக்கு பக்கத்தில் வந்து வந்தோன்னே அவங்களுக்கு சக்தி கிடச்சிருச்சு. செமையாக வந்து உரும்புறாங்க. என்னடா இவன் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கானோன்னே டக்குன்னு ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சோன்னு வந்து டிஷும் டிஷும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பூஜையெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாவித்திரி கேங் மூணு பேர் இருக்காங்கல்ல, மனோ, ரகுவரன் மூணு பேர் வந்து கையில் ஒரு பொம்மை எடுத்துகிட்டு வந்து அந்த கோயிலுக்குள்ளே வந்து வச்சிடுறாங்க. யாருக்கும் தெரியாமல் வச்சாச்சு, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க சித்தார்த் வந்து அடிக்கிறத. அம்மா இந்த பொம்மையெல்லாம் இங்கே வச்சுட்டா சக்தி இருக்காதுன்னு சொன்னாங்க, ஒருவேளை இந்த பூஜை பண்ணதே வந்து சித்தார்த்துக்கு வந்து சக்தி கிடைக்கிறதுக்காகயா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க சாவித்திரிக்காங்களாம். உடனே வந்து சித்தார்த் வந்து எல்லாரையும் வந்து டிஷம் டிஷம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யாராலையும் தடுக்க முடியல. இப்போ சித்தார்த்துக்கு என்ன ஆச்சு, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தாப்புல திடீர்னு எப்படி இவ்வளோ பெரிய சக்தி வந்து கிடச்சிச்சு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திரையில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து அவங்களுக்கே தூக்கி வாரி போட்டுருது, வேற என்னமோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வருமான்னு தெரியல, இதுலேருந்து இந்த இடத்துலேருந்து விட்டுட்டு போனால் ஜார்ஜியானியாக்கும் துர்காக்கும் என்னத்தை சொல்ல முடியும், நம்மளால் வேறு எதுவும் க்ளூ எதுவும் கண்டுபிடிக்க முடியுமா, சித்தார்த்துக்கு எப்படி சக்தி கண்டுபிடிச்சாங்க, எப்படி கிடச்சிச்சிங்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்ம இங்கேருந்து போகணும், அது வரைக்கும் இங்கேருந்து நவரவே கூடாது. சரிம்மா நீ சொன்னால் ஏதாவது காரணம் இருக்குங்கிற மாதிரி மனம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சித்தார்த்து கையில் வந்து சித்ரா அம்மா வந்து வேக வேகமாக வந்து ஒரு பொருளை வந்து தூக்கி போடுறாங்க. அந்த இடத்துல பொம்மி குழந்தை உடனே அதை வந்து பிடிச்சிக்கிறாங்க. உடனே செமையாக வந்து விஸ்வரூபம் எடுக்கிறாங்க நம்ம சித்தார்த்து. அந்த இதை வச்சு எல்லாரையும் வந்து டிஷம் டிஷம் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல திருப்பி வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து மறைஞ்சு போகிறாங்க. சித்தார்த்தை முதல்ல வந்து சாந்தப்படுத்தணுமா, சாந்தப்படுத்துறதுக்கு நீ முதல்ல போய் தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம பொம்மி வந்து தண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாங்க. போய் பார்த்தா நம்ம பொம்மி இருக்காங்களே அவங்க வந்து பேசுகிறாங்க. அந்த குளத்துலேருந்து தண்ணி எடுக்கிறப்ப, ராணி எப்படி இருக்க ராணி அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா நீ இங்கே தான் இருக்கியா அக்கா, உன்னால் பேச முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ராணி, இப்போ இந்த குளத்துல வந்து ஏகப்பட்ட பூஜையெல்லாம் பண்ணி அந்த தண்ணியை வந்து இங்கே தெளித்ததுனால எனக்கு சக்தி கிடச்சிருக்குமா, நான் வந்து இங்கே என்னால் பேச முடியாத அளவுக்கு சக்தி கண்டுபிடிச்சாச்சு, அதனால் நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது, சூப்பர்மா, நான் உங்ககிட்ட தான் பேசணும்னு நினச்சேன், நீ எப்போதும் என்னை பற்றியே வந்து யோசிச்சுட்டே இருக்க, அதான் பிரச்சனையாக இருக்குது, என்னை பற்றி எதுவும் யோசிக்க நேரத்தில் கரெக்டாக வருவேங்கிற மாதிரி பொம்மி வந்து சூப்பராக அருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிக்கா நான் உங்ககிட்ட வந்து அப்புறமேட்டு பேசுகிறேன், இங்கே ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது. சித்தார்த்துக்கு வந்து தண்ணி எடுத்து ஊற்ற சொன்னாங்கன்னு சொல்லி சித்தார்த் மேலே தண்ணி எடுத்து ஊற்றலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. ராணி யார்கிட்டமா பேசியிருக்கா ஒன்றுமே புரியலேன்னு சொல்லி சாவித்திரிக்கு அங்கெல்லாம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சரி அந்த குளத்துல வேறு என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தா, அம்மா குளத்துல வந்து மீன் இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பொம்மி அப்படின்னு சொன்னோன்னே வந்து, ஏய் சாவித்திரி உங்களை எல்லாரையும் நான் சும்மா விட மாட்டேன். உங்களால் தான் நான் இப்போ இந்த நிலமையில இருக்கேன். என் வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு நான் திருப்பி கொடுக்காம விட மாட்டேங்கிற மாதிரி பொம்மி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து மனோ வந்து, அம்மா என்னம்மா பண்ண போகிறோம், எனக்கு என்ன பண்ணணுன்னே தெரியலம்மா. முதல்ல இதை வந்து அந்த ரெண்டு மந்திரவாதிகள்கிட்டையும் வந்து சொல்லுவோம். அவங்க இந்த வாட்டி என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. கடைசி நேரத்தில் வந்து நம்ம சொதப்பிக்கிட்டே இருக்கோம்மா, யாராலையும் நம்மளை காப்பாற்ற முடியாமல் போயிடுமோ. ஏய் ஏற்கனவே வந்து இவ வேற சொல்லியிருக்கா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரில அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாவி தெரியும். சரி முதல்ல அந்த சாமியார்கிட்ட போய் சொல்லலாம். எத்தனை சாமியார் எத்தனை மந்திரவாதி யார் வந்தாலும் சரி நான் தான் ஜெயிக்க போகிறேன். சாவித்திரி எங்கே போனாலும் உனக்குன்னு ஒரு நேரத்தை வந்து நான் குறித்து வச்சுருக்கேன். அந்த நேரத்தில் கண்டிப்பாக நான் உன் முன்னாடி வந்து நிற்க தான் போகிறேங்கிற மாதிரி சூப்பராக அருமையாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல பொம்மி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். யார் இவங்க, இவங்களுக்கு எப்படி பேச முடியுது, இவங்க பேசக்கூடிய சக்தியை யார்கிட்டேருந்து எடுத்தாங்க, மீன் பேசுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரகுவரன் வந்து கேட்குறாங்க. யோ சும்மானு வரமாட்டியா, வாயா முதல்ல இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, ஏன் இங்கே போகணும், இது அழகழகாக பேசிக்கிட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் நம்ம இந்த மீன்கிட்ட பேசிகிட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து காமெடியாக வந்து பேசினோன்னே வாயா போகலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ராணி வந்து தண்ணி எடுத்துகிட்டு போனாங்களே, அந்த தண்ணி எடுத்து சித்தார்த்து மேலே வந்து கொட்டுறாங்க. நீ இப்போதைக்கு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து சித்தார்த்தை வந்து பத்திரமா பார்த்துக்குமா, ஏன்னா அவரால் வந்து தூங்கட்டும் கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரின்னு சொல்லிட்டு தண்ணியை ஊற்றி சாந்தப்படுத்தி அப்படியே வந்து தூங்கலான் இருக்காங்க. அப்போ தான் வந்து எவ்வளோ பிரச்சனை என்ன வந்தாலும் சரி அந்த சித்தர் வந்து கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷனும் இங்கே தான் எங்கேயாவது இருக்கும், அதை தேடி கண்டுபிடிக்கணும். எல்லாருக்கும் வந்து எப்பப்போ என்னென்ன கிடைக்கணுமோ அது எல்லாருக்குமே தெரியும். அந்த சிவபெருமான் வந்து யாரையுமே வந்து கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எப்படி நடந்துச்சு, சித்தார்த்துக்கு சக்தி கொடுத்தது யார், என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜையை பண்ணி அவங்க குருவை வந்து வர வைக்கிறாங்க. அந்த இடத்துல துர்காவும் ஜார்ஜனியாவும் அப்போன்னு பார்த்தா அவங்களோட குரு வந்து வராங்க. என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்கள் அப்படி சொன்னால் மட்டும்தான் சித்தார்த்துக்கு எப்படி திடீர்னு சக்தி வந்து வந்துச்சு, சித்தார்த்துக்கிட்ட தான் வந்து சக்தியே இல்லாமல் தானே இருந்துச்சு, நம்ம தானே ஜெயிக்க வேண்டிய நேரத்தில் இது மாதிரி நவபாசன சிலையை எடுத்ததுனால சக்தி வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, அதை எடுத்தால் சக்தி வராது, அது எனக்கும் தெரியும், நீங்கள் சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே அதுக்கான காரணமே வேற, பொம்மி தான். பொம்மி தான் அவளோட சக்தியை வந்து சித்தார்த்துக்கிட்ட வந்து கொடுத்துருக்கா. என்னது பொம்மி வந்திருக்காளா? ஆமாம், இனிமேட்டு அந்த குளத்துக்குள்ளே இருக்கறனால அதில் விசேஷமான தண்ணியெல்லாம் இருக்குது, அந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது பொம்மியை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்களோட குருவும் வந்து பேசிடுறாங்க. அந்த இடத்துல இப்போ நம்ம எப்படி தான் பொம்மியை வந்து ஜெயிக்க போகிறோம், இருங்க, மூணு விளக்கு இப்போ கோயிலில் வந்து ஏற்றுறதுக்கான அடுத்த பூஜையை வந்து ஆரம்பிப்பாங்க. அந்த பூஜையை அப்போ தான் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து விளக்கு அணைஞ்சா கூட நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த விளக்குமே அணையலைன்னா கஷ்டம்தான். கஷ்டம்லாம் இல்லை, திருப்பியும் உங்களுக்கு தோல்வி தான். அப்போனா அந்த பூஜையை நடக்க விடாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தமன்னாவும் இந்த பக்கம் துர்காவும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க இந்த எல்லாரும். சரி முதல்ல வந்து இதெல்லாம் சொல்லுவோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேக வேகமாக வந்து சொல்லலான்னு வராங்க. சித்ரா வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்பா வந்து எந்திரிக்க போகிறாங்க, நம்மள வந்து பார்க்க போகிறாங்கங்கிற மாதிரி யோசிக்கும்போது எல்லாரும் வந்து சித்தார்த்துக்கு வந்து வணக்கசாமி வணக்கசாமின்னு ஒரு நூறு பேருக்கு மேலே வந்து வணக்கம் சொல்லிட்டு போகிறாங்க. நான் மாலையும் போடல, இப்போ போட்டிருந்ததையும் வந்து அவுத்து வச்சுட்டேன். ஏன் எல்லாரும் என்ன சாமி சாமின்னு கூப்பிட்றாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு புரியலையா? நீ எப்பேற்பட்ட காரியம்லாம் பண்ணி வச்சுருக்கேன்னு தெரியுமா? என்ன சொல்கிற ராணி, எனக்கு நேற்று நைட்டு வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சுத்தமாக தெரியவே இல்லை. விளையாட்டுக்கு சொல்கிறியா இல்லை உண்மையிலேயே தெரியலையா? உண்மையிலேயே தெரியல ராணி அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கடுப்பாயிடுறாங்க. என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியல அந்த இடத்துல. நம்ம ராணிக்கு உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஓ, அந்த நவபாசன சிலையை வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் காலையில் என்ன நடந்துச்சு தெரியுமா? சொன்னால் வந்து பயந்துருவான், இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாயிடுறாங்க. என்ன நடந்துச்சு? இல்லைப்பா, அடுத்தது வந்து சித்தர் வந்து சொல்ல போகிறாங்க, நம்ம ஒரு பூஜை வந்து பண்ணணுமா, அது என்ன பூஜைங்கிற விஷயத்த வந்து சொல்லான் இருக்காங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வராங்க. இனிமேட்டு தான் நீங்கள் சோதனைகளை வந்து சந்திக்க போகிறீங்க, இது வரைக்கும் சோதனையை வந்து சந்தித்ததே இல்லை இந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சாமி எப்போ தான் எங்கள் பிரச்சனையெல்லாம் தீரும்? அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தான் வெளிச்சங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த சித்தர். அடுத்த அடுத்த பரிகாரத்தை வந்து என்ன பண்ணுன்னு சொல்கிற, மூணு இடத்துல வந்து விளக்கேற்றணும். கருடன் இருக்கிற இடத்துல வந்து விளக்கேற்றணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பந்தலை எடுத்துக்கிட்டு சித்தார்த் வந்து சிவப்பு கலர் துணியை வந்து கட்டிக்கிட்டு அவர் மாட்டுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு இருபது முப்பது வாட்டி வந்து சுற்றி வரணும். அந்த இருபது முப்பது வாட்டி சுற்றி வரப்போ சித்தார்த் கையில் இருக்கிற பந்தல் வந்து அணையவே கூடாது, அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ராணி நீ எங்கே என்ன பண்ணுறன்னா காட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு உயர்வான இடத்துல வந்து உயரமான இடத்துல ஒரு விளக்கு வந்து ஏற்றணும். அந்த விளக்கு அணையக்கூடாது. இது எல்லாம் வந்து ஒருங்கிணையிறப்ப தான் சக்தி கிடைக்கும். இன்னொரு விளக்கு எங்கே ஏற்றணும்? அது கோயில் கோபுரத்தில் ஏற்றணும். இந்த மூணு விளக்கும் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அப்படி எரிஞ்சால் மட்டும்தான் அடுத்தது நல்லபடியாக பக்கத்து ஊர் மக்கள் வந்து இந்த ஊருக்கு வர முடியும், இல்லாட்டி கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எங்கம்மா போனேங்கிற மாதிரி இந்த அப்பாவை மறந்துட்டியான்னு சொல்லி நம்ம சித்தார்த் வந்து கேட்குறாங்க. நான் எப்படிப்பா அவங்கள மறப்பேன், இதுதான்ப்பா என்னோட ஊர், இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து நான் உங்கள் இடத்துக்கே வந்துடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லி எது என்னோட பூர்வீக ஊரோ அந்த இட வீட்டுக்கே நான் வந்துடுவேங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசுகிற மாதிரி.